கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 5வது அதிகாரம் 34வது வசனத்திலிருந்து 39வது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேத வசனத்தை நிறைய பேர் அது ஒரு முக்கியமான கருத்தாக நினச்சி அதை சபைகளில் போதிக்கிறத நான் கேட்டிருக்கேன். சரி, அந்த வேத வசனத்தில் அப்படி என்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவது அந்த வேத வசனத்தில் என்ன சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, அப்போஸ்தலர்களை யூதர்களும் பரிசேயர்களும் சேர்ந்து அவங்க கைது பண்ணி அவங்கள கொலை செய்கிறதுக்கு மனதாக இருக்கிறாங்க. அப்போது ஆலோசனை சங்கத்தில் முக்கியமான ஆளாக இருந்த கமாலியேல்ங்கிற ஒரு வேத அறிஞன் என்ன சொல்கிறான், இந்த அப்போஸ்தலர்களை, இந்த இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களை நீங்கள் கொலை செய்ய மனதாக இருக்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே தெய்யூதாசுங்கிறவன் நிறைய பேரை கூட்டி அவங்களையெல்லாம் வஞ்சித்து அவனும் இறந்து போனான், அவனை ஃபாலோ பண்ணவங்களும் இறந்து போனாங்க. அதே மாதிரி யூதாசுங்கிறவனும் தன்னை சுற்றி நிறைய பேரை கூட்டுனான், அவனும் இறந்து போனான், அவனை ஃபாலோ பண்ணவங்களும் இறந்து போனாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மார்க்கம் இப்போது கிறிஸ்துவை பின்பற்றுகிற இந்த மார்க்கத்தாரை நீங்கள் கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒருவேளை இவங்க சொல்கிற வார்த்தைகள், இவங்க சொல்கிற இந்த உபதேசங்கள், இந்த மார்க்கம் தேவனிடத்திலிருந்து வந்திருந்தா அதை உங்களால் அழிக்க முடியாது. அதே கண்டிஷனில் அது தேவனிடத்திலிருந்து வராமல் போச்சுன்னா, வராமல் இருந்தால் அது தானாகவே அழிஞ்சிரும். அதனால் இவங்களை நீங்கள் கொலை செஞ்சு அந்த கொலை பழிக்கு நீங்கள் ஆளாக வேண்டியதில்லை, அதனால் அவங்கள விட்டுருங்க அப்படின்னு அந்த கமாலியேல் சொல்கிறான். இந்த கமாலியல்கிட்ட தான் அப்போஸ்தலனாகிய பவுல் வேத பாடம் படித்தவர்னு நாம் வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த கமாலியேல் அப்போஸ்தலர்களை காப்பாற்றினா அப்படின்னு சில பேர் போதிக்கிறாங்க. இந்த கமாலியேலை கொண்டு அப்போஸ்தலர்களை தேவன் அந்த மரணத்திலிருந்து தப்பு வச்சார்னு சில பேர் போதிக்கிறாங்க. இது கூட சரிதான். ஆனாலும் அவன் சொன்ன கருத்து சரியா? ஏன்னா தேவனிடத்திலிருந்து இந்த கருத்துக்கள், இந்த உபதேசங்கள் வந்திருந்தால் அதை அழிக்க உங்களால் கூடாது, முடியாது. அதே சந்தர்ப்பத்தில் இந்த கருத்துக்கள் தேவனிடத்திலிருந்து வராமல் போயிருந்தால் அது தானாகவே அழிந்துவிடும் என்று சொல்கிறான்.
இந்த அடிப்படையில் இப்போ உள்ள சில போதகர்கள் அப்படி போதிக்கிறாங்க. அப்படி போதிக்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? வேதம் அப்படி தானே சொல்லுது அப்படிம்பாங்க. வேதத்தில் சில பேர் தங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்கிறதையும் வேதம் அனுமதிக்குது. அந்த அடிப்படையில் அந்த கமாலியேல் சொன்ன கருத்து தானே ஒழிய மற்றபடி அது தேவனுடைய திட்டமோ சித்தமோ கிடையாது. ஏன்னா இப்போ உலகத்தில் கிறிஸ்தவ மார்க்கம் மட்டும் இல்லை, இஸ்லாம் மார்க்கம் இருக்குது, இந்து சமயம் இருக்குது, அதே மாதிரி யூத மதம் இருக்குது, இன்னும் நிறைய மதங்கள் உலகத்தில் இருக்குது. நாம் நம்புகிறபடி, கிறிஸ்தவங்க நம்புகிறபடி தேவன் கொடுத்த ஒரே மார்க்கம் கிறிஸ்தவ மார்க்கம்னு நாம் நம்புகிறோம். இப்போது தேவனால் வந்த கிறிஸ்தவ மார்க்கம்தான் உண்மையானது, அதாவது அது மட்டும்தான் அழியாமல் இருக்குன்னு இந்த கமாலியேல் சொன்ன கருத்துப்படி நாம் அதை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா கிறிஸ்தவ மார்க்கம் மட்டும்தான் உலகத்தில் இருக்கணும், மற்ற மதங்களெல்லாம் அழிந்து போயிருக்கணும். ஏன்னா மற்ற மதங்களை பின்பற்றுகிற சகோதர சகோதரிகளை நாம் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அவர்கள் நம்புகிற அந்த மதங்கள் தேவனிடத்திலிருந்து வராமல் இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் இந்த கமாலியேல் சொன்னபடி அதெல்லாம் எப்போவோ அழிஞ்சு போயிருக்கணும். ஆனால் உலகம் அப்படியா இருக்குது? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். உலகத்தில் கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க. இப்போது இஸ்லாம் மதம் எல்லாத்த விட வேகமாக மிகவும் அதிகமாக வளருவதையும் நம்ம பார்க்குறோம். இந்து மதமும் உலகத்தில் மற்ற பகுதிகளுக்கு போய் வளர்றதையும் நம்ம பார்க்குறோம். யூத மதத்தார் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கிறதையும் நாம் பார்க்குறோம். இதை மாதிரி நிறைய மதங்கள், புத்த மதங்கள்லாம் இருக்குது. இந்த மதங்கள்லாம் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த வேத வசனத்தில் அந்த கமாலியேல் சொன்னபடி தேவனுடைய வார்த்தையின்படி உருவான கிறிஸ்தவ மார்க்கம்தான் நிலைக்கும், அல்லது அவன் நம்பின யூத மதம் மாத்திரம்தான் உலகத்தில் இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அதன்படி பார்த்தோன்னா உலகத்தில் வேற மதமே இவ்வளோ காலத்துக்கு இருந்திருக்காது. அதனால் சில வேத வசனங்கள் சில பேருடைய பார்வையில் அவன் சொன்ன கருத்தை, அவர் சொன்ன கருத்தை, அல்லது அந்த பெண்மணி சொன்ன கருத்தை வேதம் அப்படியே வேதத்தில் பதிவு பண்ணி வச்சிருக்கு. அதனால் அது நமக்கான உபதேசம்னு நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா உலகத்தை தேவன் ஆள்றாருங்கிறதெல்லாம் தாண்டி சாத்தானுடைய கையில் அதை கொடுத்துருக்கிறார். சாத்தானுக்கும் உலகத்தில் அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தில் தான் அவன் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவற்றை நீ என்னை விழுந்து பணிந்து கொண்டால் இந்த எல்லாவற்றையும் உனக்கு தருவேன்னு உலகத்தையே காட்டி இயேசு கிறிஸ்துவானவரை அவன் சோதிக்கிறத நாம் சுவிசேஷ புத்தகத்தில் வாசிக்க முடியும். அதனால் இந்த வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 5வது அதிகாரம் 34லிருந்து 39 வரைக்கும் சொல்லப்பட்ட அந்த வேத வசனம் தேவன் அப்போஸ்தலர்களை யூதர்கள்டேருந்து காப்பாற்றுவதற்கு கமாலியேலை பயன்படுத்தினார் அப்படின்னு வேணால் நம்ம புரிஞ்சிக்கலாமே ஒழிய, கமாலியேல் சொன்ன அந்த கருத்து வேதத்தின் கருத்தாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது தான் இந்த காணொலியோட நோக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை காதுள்ளவர்களாய் கேட்டதற்கு நன்றியோட கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.